ஆஹ் அனைவருக்கும் வணக்கம். இன்டர்நேஷ்னல் கராத்தே டே, அதாவது சர்வதேச கராத்தே தினத்தை செலிப்ரேட் பண்ண விதமாக, இதுபோக கராத்தேனுடைய முக்கியத்துவத்தை பொதுமக்களுக்கு உணர்த்தும் விதமாகவும், பள்ளி மாணவர்கள் இந்த கராத்தே கலையை த கற்றுக்கொள்வது எவ்வளோ அவசியம் இருக்கிறது, இதெல்லாமே சொல்கிற விதமாக நம்மளுடைய தி கோல்டன் ஸ்டார்ஸ் அகாடமி சார்பாக இன்றைக்கி ஒரு ஒரு ரேலி நடத்தியிருக்கோம். அதாவது மாபெரும் பேரணி நடத்தியிருக்கோம். இந்த பேரணியானது கோயம்புத்தூரில் இருக்கிற ஆசிரம் ஸ்கூல் கிரவுண்டில் ஸ்டார்ட் பண்ணிட்டு ஆஹ், ஐயப்பன் கோயில், சுண்டக்கமுத்தூர் ஐயப்பன் கோயில் ரீச் பண்ணிட்டு திரும்பவும் நம்ம ஸ்கூல் கிரவுண்டில் இது முடிக்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். இந்த ரேலியோட முக்கிய நோக்கம் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு மார்ஷல் ஆர்ட்ஸ் கற்றுக்கும் போது அவங்க குழந்தைகள் எப்படி ஒரு கல்வியிலாகட்டும், ஒரு ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டிம்பாங்க, தலைமை பண்பாகட்டும், எல்லாத்துலேயுமே எப்படி ஒரு இம்ப்ரூவ் ஆகுது அதை காட்டுறதுக்காகவும், மேலும் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய இன்றைய சூழ்நிலையில் மாணவர்கள் ஒரு செல்ஃப் டிஃபென்ஸ் கற்றுக்க வேண்டிய அவசியம் கண்டிப்பாக இருக்குது. ஒரு ஹியூமன், ஒரு மனிதனாக பிறந்த அனைவருமே ஒரு தற்காப்பு கலை, எதை மெயினாக கராத்தே கலை கற்றுக்கொள்ளும் நோக்கம் முக்கியமாக இருக்குது. ஸோ அதையெல்லாம் உணர்த்துக்காக தான் இந்த கராத்தே இந்த ரேலி நாங்கள் எடுத்திருக்கோம். ஆஹ் பள்ளி இன்றைய காலத்தில் பள்ளி குழந்தை அனைவருமே இந்த கராத்தே கலை கற்பதில் நல்ல ஆர்வம் எடுத்து பண்ண வேண்டிய சூழ்நிலை இப்போ தற்போது சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. அதுபோக அஹ், தமிழ்நாடு அரசாங்கமாகட்டும் மத்திய அரசாங்கமாகட்டும் இந்த தற்போ தற்காப்பு கலைக்கு, இந்த கராத்தே கலைக்கு மிக முக்கியத்துவம் தர தரக்கூடிய சூழ்நிலை தற்போது திகழ்கிறது. அதுக்கு உதாரணமாக பார்த்துட்டீங்க அப்படின்னா, அஹ், முந்தைய நேரத்தில் வெள்ளிக்கிழமை பார்த்த சென்னையில் நேரு உள்விளையாட்டு அரங்கத்தில் நம்ம அகாடமி சேர்ந்த ஒரு மாணவிக்கு பெருமதிப்புக்குரிய தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் ஒரு நிகழ்ச்சி நடந்தது. அதில் பாராட்டுச் சான்றிதழ் வந்துட்டு கல்வித்துறை அமைச்சர் அஹ், அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் கைகளால் பாராட்டுச் சான்றிதழ் நம்ம மாணவி வாங்கியிருக்கா. இதே மாதிரி ஒரு இரண்டு மாதத்துக்கு முன்பு உத்தரப்பிரதேச மாநிலத்தில் நடந்த இதே மாதிரி தேசிய போட்டியில் நம்ம நம்ம மாணவர்கள் வெற்றி பெற்றிருக்காங்க. இந்த மாதிரி இந்த க- தற்காப்பு கலைக்கு, இந்த கராத்தேக்கு அரசாங்கம் பல்வேறு விதமான சலுகைகள் கொடுத்துட்டு இருக்கு. அதையெல்லாம் மக்களுக்கு உணர்த்தும் விதமாக தான் இந்த மாபெரும் பே ஒரு பேரணி நடத்தியிருக்கோம். இந்த பேரணியில் சுமார் ஒரு நூறு நூறுக்கும் மேற்பட்ட குழந்தைகள் தி கோல்டன் ஸ்டார்ஸ் அகாடமியிலிருந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. ஆஹ் இந்த நம்மளோட அகாடமி சார்பாக ஒரு அரசாங்கத்தை என்ன வேண்டுகோள் அப்படின்னா, பல்கலைக்கழக விளையாட்டிலும் இந்த கராத்தே கொண்டு வர வேணும் ஒரு ஒரு தாழ்மையான வேண்டுகோள் விடுக்கிறோம். ஆஹ் அண்ணா யூனிவர்சிட்டி, பாரதியார் யூனிவர்சிட்டி இதை போன்ற பல்வேறு பல்கலைக்கழகம் இருக்குது. இந்த பல்கலைக்கழக விளையாட்டிலும் இந்த தற்காப்பு கலை கொண்டு வர வேணும். இப்படி கொண்டு வந்த பட்சத்தில் கல்லூரி முடித்த மாணவர்கள் அவங்களுக்கு வேலை செல்லும் பொழுது இந்த மாதிரியான அஹ், அரசாங்க வேலைக்கு அப்ளை பண்ணுறதுக்கு இந்த நமக்கு உறுதுணையாக இருக்குன்னு சொல்லி இந்த பேரை நாங்கள் எடுத்திருக்கோம்.